ඇමතුමා අපිට කියන්න කවදත් ජනතාවට මේ සහන ලබා දෙන්න.
සහන දැන්ටත් දෙනවනේ, රුපියල් 5000 දෙන, තවත් පුළුවන් තරම් දෙනවා.
දැන් තෙල් වැඩි වුණා නේ.
விடுதலை புலிகள் காலத்திலே தமிழீழ வைப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள் எங்கே, தமிழ் மக்களுடைய தங்க நகைகள் எங்கே என்ற கேள்விதான் இப்போது பெரும் கேள்வியாக இருக்கின்ற போது அவை அத்தனைக்கும் இப்போது முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார் சரத் பொன்சேகா. இந்த தங்க நகைகள் அத்தனையும் பெசில் ராஜபக்ச தான் ஒரு மூட்டையிலே போட்டு தூக்கி கொண்டு சென்றார், அதை நான் கண்ணாலே கண்டேன் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வழங்கி இருப்பதாக இப்போது பல தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு Pillayan தொடர்பாக மிக முக்கியமான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் இவை அத்தனையும் பிள்ளையானுடைய சகாக்கள் வாக்கு மூலமாக வழங்கி இருப்பதாகவும் அதோடு கடத்தப்பட்ட கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற அடிப்படையிலும் இப்போது தகவல் கிடைத்திருப்பதாக ஒரு சில செய்திகளும் இப்போது வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இந்த விடுதலை புலிகளினுடான யுத்தத்தின் போது இலங்கையிலே இடம்பெற்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எந்த அளவுக்கு அவலங்கள் இடம்பெற்றதோ அந்த அளவுக்கு தமிழ் மக்களுடைய சொத்துக்களும் அங்கே நாசமாக்கப்பட்டிருந்தது. அதிலே மிக முக்கியமான விடயம் என்றால் விடுதலை புலிகளுடைய காலத்திலே தமிழீழ வைப்பகத்திலே அங்கிருந்து தமிழ் மக்களால் வைக்கப்பட்டிருந்த அல்லது தமிழ் மக்களால் அங்கே அடகு வைக்கப்பட்டிருந்த அல்லது பணத்திற்காக அங்கே வைக்கப்பட்டிருந்த தங்க நகைகள், பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்த தங்க நகைகள் எங்கே என்ற கேள்வி பலராலும் கேட்கப்பட்டு வந்தது. எனவே இந்த தங்க நகைகள் ராஜபக்சக்களால் கொள்ளையிடப்பட்டு விட்டது, அவர்கள் அதனை மறைத்து வைத்து விட்டார்கள், அதனை விற்பனை செய்து விட்டார்கள், எனவே அதை வைத்துக் கொண்டுதான் ஊழல் செய்து வந்தார்கள் என்றெல்லாம் பல நாட்களாகவே செய்தி வெளியாகி வருகின்ற போதுதான் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் இராணுவத்தினரால் ஒரு 120 பொதிகள், அதாவது 120 பொதிகள் என்றால் அந்த அளவுக்கு நாங்கள் நினைத்து விட முடியாது, வெறும் 10 கிலோவுக்கு உட்பட்ட தங்க நகைகள் அல்லது 5 கிலோவாகவும் இருக்கலாம், சிறிய சிறிய பொதிகளாக, பொலித்தீன் பொதிகளாக 120 பொதிகள் இந்த இராணுவத்தினரால் போலீசாரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது, பாதுகாப்பு அமைச்சிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே அந்த தங்க நகைகளை இந்த இலங்கையினுடைய மத்திய வங்கிக்கு வழங்கப்பட போகின்றது. அந்த மத்திய வங்கியிடம் யாராவது ஆதாரத்தோடு வந்து அந்த தங்க நகைகளுடைய ஆதாரத்தை தந்தால் நிச்சயமாக அதனை நாங்கள் திருப்பி தர தயாராக இருக்கின்றோம். அல்லது அந்த தங்க நகைகளை விற்று அல்லது அதனோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் பணம் போட்டு வடக்கினுடைய அபிவிருத்திக்கு, பாதிக்கப்பட்ட பகுதிகளினுடைய அபிவிருத்திக்கு பயன்படுத்தலாம் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் அதிலே வழங்கப்பட்டிருந்த தங்க நகைகள் வெறும் 10 கிலோவுக்கு உள்ளே தான் இருந்திருக்கலாம். ஆனால் ஏனைய தங்க நகைகள் எங்கே என்றுதான் பலராலும் கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு மிக முக்கியமான காரணம் இப்போது சரத் பொன்சேகா வெளியிட்டிருக்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவல். சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கின்றார், பெசில் ராஜபக்ச அறிவித்திருந்தாராம் யுத்தம் முடிவடைந்த பின்னர், அதாவது தங்க நகைகள் மீட்கப்பட்ட பின்னர் 110 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில். ஆனால் வெறுமனே 10 கிலோ தங்க நகைகள் தான் மீட்கப்பட்டதால் மீதியுள்ள தங்க நகைகள் எங்கே என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்பட்டு வந்தது. இப்போது அதற்கும் இன்னும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார் சரத் பொன்சேகா. உண்மையிலே மீட்கப்பட்ட தங்க நகைகள் 110 கிலோ அல்ல, அதாவது தமிழீழ தேசிய வைப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள் 220 கிலோ தங்க நகைகள். அப்போது அவர்தான் ராணுவ தளபதியாக இருந்தார் இந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா. எனவே அவர் தெரிவித்திருக்கின்றார், தனக்கு தெரிந்துதான் அதெல்லாம் மீட்கப்பட்டிருந்தது, ராணுவம் அதனை வவுனியாவிலே உள்ள போலீஸ் நிலையத்திலே அங்கே ஒப்படைத்திருந்தார்கள் 210 கிலோ தங்க நகைகளை. அந்த தங்க நகைகள் மீட்கப்படுகின்ற போது பொதுமக்களுடைய அந்த அடகு வைத்த ஆதாரங்களும் அங்கே இருந்தது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு. எனவே அப்படி அந்த தங்க நகைகள் மீட்கப்பட்டு சிறிது காலங்களிலே திடீரென அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார் இந்த பெசில் ராஜபக்ச. அதிலே பெசில் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார், 210 அல்ல, அதாவது 110 கிலோ தங்க நகைகள் தான் மீட்கப்பட்டதாக அங்கு அறிவித்தலை வெளிப்படுத்தியிருந்தார், செய்தியாக வெளிப்படுத்தியிருந்தார் ஊடகங்களுக்கு. எனவே இதிலிருந்து தான் ஒன்றை விளங்கிக் கொள்கின்றேன், ஏனைய 110 கிலோ, அதாவது மொத்தமாக மீட்கப்பட்ட 220 கிலோவிலே 110 தான் எடுத்திருக்கின்றோம் என்று பெசில் ராஜபக்ச குறிப்பிடுகின்றார் என்றால் இன்னும் ஒரு 110 கிலோவை அவர் திருடி விட்டார். எனவே பெசில் ராஜபக்சவிடம் தான் அந்த தங்க நகைகள் இருக்கின்றது என்பதை இப்போது இந்த சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தான் அந்த தலைமை பொறுப்பிலிருந்து, அதாவது ராணுவ தளபதி பொறுப்பிலிருந்து விலகிய பின்னரும் பல தங்க நகைகள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 6000 கிலோ தங்க நகைகளை ராஜபக்சக்கள் இந்த ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு விற்றிருக்கின்றார்கள், அந்த நாட்டிலே விற்பனை செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு சரத் பொன்சேகா ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே பொதுமக்களுடைய அந்த தங்க நகைகள் ராஜபக்சக்களால் திருடப்பட்டு விட்டது என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த நாட்டை தன்னிடம் தாருங்கள், குறிப்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு பதவியை தன்னிடம் தாருங்கள், பாதாள உலக குழு மாத்திரமல்லாமல் இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள் எல்லாத்துக்குமே நான் முடிவு கட்டி காட்டுகின்றேன் என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டதாக தென்னிலங்கை ஊடகத்திற்கு இந்த செய்தியை பகிர்ந்திருப்பதாக தமிழ் ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு Pillayan தொடர்பாகவும் பலதரப்பட்ட ஆதாரங்கள் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 30ஆம் தேதி பிள்ளையானுடைய அலுவலகம் திடீரென சோதனையிடப்பட்டிருந்தது. இந்த சோதனையிடப்பட்டதற்கான காரணம் Pillayan வழங்கிய வாக்குமூலமாக இருக்கலாம் என்று ஒரு தரப்பும், இன்னும் ஒரு தரப்பு பிள்ளையானுடைய சகாக்கள் வழங்கிய வாக்குமூலமாக இருக்கலாம் என்றும் சொல்லி வருகின்றார்கள். இதற்கு காரணம், Pillayan கடந்த 4ஆம் மாதம் 8ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பின்னர் தானாக முன்வந்து பிள்ளையானுடைய கட்சி உறுப்பினர்கள் ஒரு சிலர் தானாக முன்வந்து வாக்குமூலம் வழங்க போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். இதற்கிணங்க 2 பேர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார்களாம். இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் இப்போது வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. எனவே Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டது எதற்காக, அங்கே என்ன இருந்தது என்பது தொடர்பாக பார்ப்பதற்கு. அப்படி இருக்கின்ற போது அங்கிருந்து சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டதாகவும் 9 மில்லிமீட்டர் துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரவைகள் மீட்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. துப்பாக்கி சன்னங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் 3 கையடக்க தொலைபேசிகள், அதோடு ஒரு கடவுச்சீட்டு போன்றவையும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே Pillayan அலுவலகம் இப்போது ஒவ்வொன்றாக சோதனையிடப்பட போகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் பலராலும் எழுப்பப்படுகின்றது. அடித்தளம் எதற்காக உடைக்கப்பட்டது என்ற அடிப்படையிலும் இப்போது பலராலும் பல விமர்சனங்கள். சிலர் சொல்கின்றார்கள் உடல் மீட்கப்பட்டது என்று, சிலர் சொல்கின்றார்கள் பல ஆயுதங்கள் மீட்கப்பட்டது, பல மர்ம பொருட்கள் மீட்கப்பட்டது என்று. ஆனால் இன்னும் உத்தியோகபூர்வமாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இதனை வெளியிடவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அவர்கள் வெளியிடுகின்ற போது செய்தியாக வெளிப்படுத்த நாங்களும் தயாராக இருக்கின்றோம். அத்தோடு Pillayan தொடர்பாக இது இப்போதுதான் அவர் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றதா என்றால், இந்த ஜனாதிபதி தேர்தல், கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மட்டக்களப்பிற்கு Anura Kumara Dissanayake சென்றிருந்தார். அப்போது அவர் ஜனாதிபதியும் அல்ல, வடக்கை பொறுத்தவரையிலே மூன்றாம் நிலையிலே இருந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இருந்தார். அங்கே வடக்கிலே குறிப்பாக சஜித் பிரேமதாசோ அல்லது ரணில் விக்ரமசிங்கவோ முன்னிலையிலே இருக்கின்ற போது மூன்றாம் நிலையிலே இருந்தவராகத்தான் இந்த Anura Kumara Dissanayake பார்க்கப்பட்டார். மட்டக்களப்புக்கு சென்ற போது அவர் சொன்ன ஒரு விடயம், இங்கே கட்ட பஞ்சாயத்து நடக்கின்றது, மக்களை விரட்டி பணம் பறிக்கின்றார்கள், மக்களை அச்சுறுத்துகின்றார்கள், அதாவது ஒரு சில அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில் மட்டக்களப்பில் வைத்து சொல்லியிருந்தார். எனவே இந்த விடயம் இனி இடம்பெறாது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் சொன்னது முழுக்க Pillayan குழுவுக்கு தான், குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு தான் இந்த கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அதாவது அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியை சார்ந்தவர்களே அந்த கட்சியினரால் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் வெளிவந்த ஒரு உண்மைதான். எனவே இதனால் இந்த விடயம் இனி இடம்பெறாது, அவர்களுக்கு முடிவு கட்டுவோம் என்பதை அங்கே வைத்து சொல்லியிருந்தார். அதே சமயம்தான் இந்த பிள்ளையானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு திடீரென தன்னுடைய ஆதரவை, முழுமையான ஆதரவை வழங்கியிருந்ததும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே இப்படி இருக்கின்ற போதுதான் பிள்ளையானை கைது செய்வதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகின்ற போது Pillayan மிக முக்கியமான ஒரு வழக்கு, குறிப்பாக 2006 கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட வழக்கு சார்ந்து சிக்கியிருந்தார். இதன் பின்னர் பல விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றது, பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே அவரை 90 நாட்கள் பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியும் பெறப்பட்டு இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார், அவரிடமிருந்து 21 வழக்குகள் சார்ந்த ஆதாரம் அல்லது வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கின்றது, எனவே அது சார்ந்தெல்லாம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை குறிப்பிட்டிருந்தார். எனவே இவை அத்தனைக்கும் ஆதாரம் கிடைத்தால் Pillayan வெளியே வர முடியுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் ஊடகமாக இருக்கின்ற, தமிழ் இணையவழி ஊடகமாக இருக்கின்ற IBC ஊடகத்திலே ஒரு செய்தி ஒன்றை பார்க்க கிடைத்திருந்தது. அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயமானது, Pillayan குறிப்பாக இந்த கடத்தப்பட்ட இந்த 2006 கால பகுதியிலே கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற அடிப்படையிலும், அவர் கொலை செய்யப்பட்டு நீர்நிலை ஒன்றில் வீசப்பட்டார் என்ற அடிப்படையிலும் வாக்குமூலம் வழங்கியிருப்பதாக சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே IBC தமிழானது இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தங்களுடைய இணையதளத்திலே செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே கடத்தப்பட்டவர் இவ்வளவு காலம் எங்கே என்று கேட்டால் நிச்சயமாக கொலை செய்யப்பட்டிருப்பார், அது உறுதியான ஒரு விடயம்தான். அதிலே Pillayan தொடர்பட்டிருக்கின்றார், முதல் கருணா தொடர்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே கருணாவிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது Pillayan தான் அதிலே தொடர்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே பிள்ளையானிடம் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அதிலே பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது என்பதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஊடகங்களுக்கு தெரிவித்த உண்மையாக இருக்கின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் அல்லது அதன் அடிப்படையிலே தான் இப்போது Pillayan அலுவலகம் சோதனையிடப்பட்டிருக்கின்றது. எனவே அதனுடைய அடித்தளம் உடைத்து சோதனையிடப்பட்டிருக்கின்றதால் ஏதோ ஒரு ஆதாரம் சிக்கி இருக்கின்றது என்ற அடிப்படையில் தான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் அல்லது இது தொடர்பான விரிவான தகவல்கள் வருகின்ற போதும் உடனுக்குடன் வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.